படத்தை நம்பி தான் வந்து அந்த த அந்த ப்ரொடியூ அந்த ஃபைனான்சர் வந்து பணம் கொடுத்துருக்காரு. மூணே முக்கால் கோடி ரூபா வட்டியோட வந்து ஒன்பதரை கோடி ரூபா கொடுக்க சொல்லியிருக்காங்க. நடந்த விஷயத்த நான் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து ஜப்தி எடுக்கலாம் அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி டி ரவீந்தர்னு ஒருத்தரை வந்து கோர்ட்டு ஹைகோர்ட்டு நியமிக்குது. நியமித்து அவர் கே தலைமையில் வந்து இப்படி ஒத்துக்கிறேன் அப்படின்னும் போது அந்த மாதிரி அதை வந்து கொடுத்துருவாங்க அந்த பணத்தை. ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஆர்பிட்ரேஷன் நடந்து ஒரு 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 முடிவு ஒன்று கொண்டு போய் ஹைகோர்ட்டில் கொடுக்குறாங்களே, அந்த முடிவுக்கு ஒரு பதில் சொல்.
சினிமா விமர்சகர் Oscar movies Balaji Prabhu அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், துஷ்யந்த் வாங்கின கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னை இல்லத்தை வந்து ஜப்தி பண்ணணும்னு கோர்ட் சொல்லிச்சு. ஆனால் அன்னை இல்லத்துக்கும் இந்த படம் எடுத்ததுக்கும் சம்பந்தம் இல்லை, பிரபு பேர்ல இருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார்?
அதாவது வந்து சார், சிவாஜி கணேசன் கமலாம்மா வாழ்ந்த Annai illam இருக்குங்களா, அதை வந்து ஜப்தி பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆர்டரை பற்றி நம்ம பேசியிருந்தோம், நம்ம காணொலியிலேயே நம்ம பேசியிருந்தோம். இது இல்லாமல் பலர் வந்து பல யூடியூப் சேனலில் வந்து இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு டீட்டெயிலிங்காக பேசியிருந்தோம். அதாவது யார்கிட்ட கடன் வாங்கினாங்க, எவ்வளோ கடன் வாங்கினாங்க, மூன்றரை கோடி தேவைப்பட்ட ஒரு படத்துக்கு எதுக்கு பதிமூன்றரை கோடி கடன் வாங்கினாங்க, இதெல்லாமே நம்ம வந்து ப்ரீவியஸ் காணொலியில் பேசியிருக்கோம். இப்போ நம்ம இந்த சிவாஜி கணேசன் ஐயாவும் கமலாமாவும் வாழ்ந்த அந்த அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ண சொன்னாங்க இல்லையா. இப்போ வந்து கோர்ட்டில் வந்து ராம்குமாரும் அவருடைய மகன் துஷ்யந்தும் ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. என்ன அந்த மனுவில் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடே எனக்கு சொந்தம் கிடையாது, இந்த வீடே வந்து பிரபுக்கு சொந்தமான வீடு, இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, இந்த வீட்டுக்கும் அதாவது வந்து கடனுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, இந்த ஜெகஜால கில்லாடி படத்துக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அதனால இந்த கடனை வாங்குவதற்காக, அதாவது எங்களிடம் இருந்து இந்த கடனை வசூலிப்பதற்காக, அதாவது அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ண முடியாது, அன்னை இல்லத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு ராம்குமார் கோர்ட்ல சொல்லியிருக்கார். இப்போ இது இது ஓகேங்களா. இப்போ வந்து நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். அது என்ன அப்படின்னா, சார் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி அதை வந்து கொடுத்துருப்பாங்க, கொலாட்ரலாக கொடுத்துருப்பாங்க. அந்த கொலாட்ரலில் கொடுத்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு தானே சார் கோர்ட் வந்து அந்த ஆர்டரை போட்டிருக்க முடியும், ஜப்தி ஆர்டரை. கொலாட்ரலே இல்லாமல் வந்து அந்த ஃபைனான்சியர் வந்து இந்த படம் ஜெகஜாலை கில்லாடிக்கு பணம் கொடுத்தாரா அப்படின்னா, கொலாட்ரலே இல்லாமல் தான் பணம் கொடுத்தார். புரியுதுங்களா உங்களுக்கு? கொலாட்ரலே இல்லாமல் எப்படி சார் பணம் கொடுப்பாருன்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் ப்ராஜெக்டை நம்பி தான் பணம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போகிறோம், புரியுதா உங்களுக்கு? சும்மா ஒரு உதாரணம் சொல்லுவோம். விஜய் சார் நடிக்கிற ஒரு படம், இல்லை அஜித் சார் நடிக்கிற ஒரு படம், ஒரு ப்ரொடியூசர் கால் ஷீட் கொடுத்தோன்னே அந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு ஃபைனான்சியர்ட்டை எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய், சார் இந்த படத்தை வந்து நாங்கள் நானூறு கோடியில் பண்ணுறோம், இந்த படத்துக்கு எங்களுக்கு இவ்வளோ ஃபைனான்ஸ் தேவை அப்படின்னும் போது அந்த படத்தை நம்பி தான் ஃபைனான்சர்ஸ் பணம் கொடுப்பாங்க. இது சினிமாவில் எப்படி சொல்லுவாங்கன்னா நெகட்டிவ் ஃபைனான்ஸ்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் இப்போ கிடையாது, அதாவது வந்து இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. இருந்தாலும் அது நெகட்டிவ் தான். அந்த படம் வந்து எதில் வருது? செல்லுலாய்டில் தானே வருது. அந்த செல்லுலாய்டில் தானே அத்தனை சி ஒரு படத்துக்கு என்னென்ன செலவழிக்கிறாங்களோ அத்தனையுமே வந்து இந்த சினிமாவில் தான் வருது. செல்லுலாய்டில் தான் ஃப்ரேம் பண்ணுறாங்க, கேமராவில் தான் பிடிக்கிறாங்க அந்த படத்தை. அதனால் அந்த படத்தை சார்ந்து கொடுக்குற கடன் தான் நெகட்டிவ் ஃபைனான்ஸ். புரியுதா உங்களுக்கு? இந்த நெகட்டிவ் ஃபைனான்ஸ் கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த படம் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி இந்த க ப்ரொடியூசர் வந்து இந்த ஃபைனான்சர்ட்டை வாங்கின கடனை வட்டியோட திருப்பி கொடுத்துருவார். கொடுத்தோன்னா அந்த ஃபைனான்சர் வந்து எனக்கும் இந்த படத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு லெட்டர் கொடுத்துருவாரு. இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அக்ரிமெண்ட் ப்ரொடியூசருக்கும் ஃபைனான்சருக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் ஃபைனான்ஸ்க்கு பொதுவாக கொலாட்ரல் கிடையாது. வீடையோ இல்லை வந்து நிலத்தையோ இல்லை வேறு எதையுமே வந்து கொலாட்ரலாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பல இடங்களில் சினிமா ட்ரேடில் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த ராம்குமார் மேட்ரு வந்தீங்கன்னா படத்தை நம்பி தான் வந்து அந்த த அந்த ப்ரொடியூ அந்த ஃபைனான்சர் வந்து பணம் கொடுத்துருக்காரு. மூணே முக்கால் கோடி ரூபா வட்டியோட வந்து ஒம்போதரை கோடி ரூபா கொடுக்க சொல்லியிருக்காங்க. நடந்த விஷயத்த நான் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து ஜப்தி எடுக்கலாம் அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ ராம்குமாரும் துஷ்யந்தும் சேர்ந்து இப்போ கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராம்குமாருக்கும் அவருடைய மகன் துஷ்யந்துக்கும் அந்த ஃபைனான்சியருக்கும் ஒரு வழக்கு நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த வழக்கு வந்து ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குன்னா, இந்த படம் ஆரம்பிச்சே பல வருஷம் ஆச்சு. இன்னைக்கு நேற்றுக்கு ஆரம்பித்த படம் கிடையாது. இது கொரோனாக்கெல்லாம் முந்தி கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு பத்து வருஷங்களுக்கு முன்னாடியே முடிக்கப்பட்ட படம். வியாபாரம்லாம் எதுவுமே பண்ணாமல் அப்படியே அந்த படம் வந்து பெட்டியிலே தேங்கி போச்சு. இப்போ வந்து இந்த ஃபைனான்சியர் கடனை கேட்டு கோர்ட்டில் பல வருஷங்களாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கோர்ட்டு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இதை நீங்கள் வந்து பெரிய குடும்பத்து சமாச்சாரமாக இருக்குது, இது வந்து ஜப்தி கிப்தின்னு பெரிய லெவலில் போக வேண்டாம், அசிங்கமான ஒரு சூழ்நிலை உருவாயிரும், அதனால் நீங்கள் வந்து ஆர்பிட்ரேஷன், ஆர்பிட்ரேஷன்னா என்னன்னா உட்காந்து பேசுவாங்க, மத்தியஸ்தம் மாதிரி பேசுவாங்க, ஆர்பிட்ரேஷன் பண்ணி இதை சரி பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்பிட்ரேஷனுக்கு தெளிவாக தமிழில் சொல்லணும்னா இப்போ வந்து ஆர்பிட்ரேஷனுங்கிறது என்னன்னா ஒரு பஞ்சாயத்து மாதிரி நடக்கும். பஞ்சாயத்துன்னு முழுசாக சொல்ல முடியாது, ஆனால் ஒரு மத்தியஸ்தம் பண்ணுவாங்க. அதாவது வந்து ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி டி ரவீந்தர்னு ஒருத்தர் வந்து கோர்ட்டு ஹைகோர்ட்டு நியமிக்குது. நியமித்து அவர் தலைமையில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பஞ்சாயத்தை தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லுது, ஹைகோர்ட் சொல்லுது. அந்த த அவர் டி ரவீந்திரன் தலைமையில் பல நாள் வந்து பஞ்சாயத்து நடக்குது, ஆர்பிட்ரேஷன் நடக்குது. ஆர்பிட்ரேஷன் நடக்கும்போது ரெண்டு பேரும் ஒத்துக்கணும், ரெண்டு பேரும் சுமூகமான ஒரு உடன்பாடுக்கு வராங்க. என்ன ஒரு பேசிக்கிட்டே இருக்காங்க சார். அதாவது வந்து எப்படின்னா இது பல விஷயங்களை கேட்பாங்க. அந்த நீதிபதியாக இருக்கார் இல்லையா, ஓய்வு பெற்ற நீதிபதி டி ரவீந்திரன், அவர் என்ன கேட்பார், ராம்குமாரும் துஷ்யந்தையும் கூப்பிட்டு சார் என்ன சார் பிரச்சனை, எப்படி சார் கட்ட போறீங்க அப்படின் போது அவங்க அவங்களுடைய வாதங்களை சொல்லலாம். சார் நாங்கள் பெரிய லெவலில் நஷ்டப்பட்டோம், படத்தை எடுத்தோம், படத்தையே ரிலீஸ் பண்ண முடியாமல் போச்சு, எங்களுக்கு ஏதாவது செலவு கொடுங்க, எப்படியாவது வந்து இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஃபைனான்சியர் என்ன சொல்லுவார்னா அவர் அவர் பிரச்சனையை சொல்லுவார். சார் நான் இந்த கடனை கொடுத்து பல வருஷங்களாச்சு, வட்டி ஒன்றுமே கொடுக்கல, ஸோ வட்டியோடு எனக்கு இவ்வளோ தேவை, எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு இவங்க சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத கேட்டு சார் இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமான்ற ஒரு ஒரு ஃபைனலான ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த முடிவை வந்து கோர்ட்டுக்கு அவங்க கொடுப்பாங்க. அந்த கோர்ட்டுக்கு அந்த கொடுக்குற முடிவு வந்து கோர்ட் வந்து அதாவது வந்து செயல்படுத்தும். இதுதான் இது இதுதான் ஒரு இருக்கிற சூழ்நிலை. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம். இந்த ராம்குமாரும் அவங்க அப்பா துஷ்யந்தும் சேர்ந்து அந்த ஃபைனான்சியரோட ஒரு உடன்பாடுக்கு வர்றாங்க. என்ன உடன்பாடுன்னா, மூணே முக்கால் கோடி ரூபா அசல் வாங்கியிருக்கேன், இப்போ வந்து அதனுடைய வட்டி எல்லாம் சேர்த்து ஒன்பதரை கோடி ரூபா நாங்கள் தந்துடுறோம்.
எப்படி நல்லா கேட்டுங்க, ஒன்பதரை கோடி ரூபா அசல் வட்டியெல்லாம் நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கும் போது அது வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக கிரியேட் ஆகும். அந்த டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணும்போது ரெண்டு சாராரும் அந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுவாங்க. இது மாதிரி இந்த வழக்கு நடந்துச்சு, இந்த ஆர்பிட்ரேஷன்ல நடந்துச்சுன்னு அந்த நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்திரன் இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு கையெழுத்து போடுவார். புரியுதா உங்களுக்கு? வழக்கை முடிப்பார் அந்த இடத்துல. இந்த முடிச்சதை கொண்டு போய் ஹைகோர்ட்டில் கொடுப்பாங்க. இந்த ஹைகோர்ட்டில் கொடுக்கும்போது அந்த நீதிபதி, அதாவது ஹைகோர்ட் நீதிபதி, அவர் வேற, அவர் இப்ப சிட்டிங் நீதிபதி, அவர் என்ன சொல்லுவார்னா, சரி இப்படி இப்படி பேசியிருக்கீங்க, இந்த பணத்தை எப்படி கொடுக்க போறீங்கன்னு கேட்பாங்க. யார்? ராம்குமார் துஷ்யந்திட்ட கேட்கும்போது அவங்க வந்து டைம் கேட்கலாம். ஒரு உதாரணம், சார் எங்களுக்கு வந்து பெரிய தொகையா இருக்கு, ஆறு மாசம் கொடுங்க, இல்லை வந்து ஒரு வருஷம் கொடுங்க, இல்லை ரெண்டு வருஷம் கொடுங்க, இல்லை வந்து நாங்கள் வந்து ரெண்டரை ரெண்டரை கோடியாக கொடுக்குறோம், பிரித்து கொடுக்குறோம், எது வேணாலும் அவங்க சாதகமாக கேட்பாங்க. கேட்கும்போது இவர் அதாவது வழக்கு தொடுத்தார் இல்லையா ஃபைனான்சியர், அவர் வந்து என்ன சொல்வார், சரி ஓகே நான் இப்படி இப்படி ஒத்துக்கிறேன் அப்படின்னும் போது அந்த மாதிரி அதை வந்து கொடுத்துருவாங்க அந்த பணத்தை. ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஆர்பிட்ரேஷன் நடந்து ஒரு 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 முடிவு ஒன்று கொண்டு போய் ஹைகோர்ட்டில் கொடுக்குறாங்களே, அந்த முடிவுக்கு ஒரு பதில் சொல்லுங்கன்னு கூப்பிடுறாங்க. யாரை? துஷ்யந்தையும் அவர் தகப்பனார் ராம்குமாரையும் கூப்பிடும் போது இவங்க வந்து வாய்தா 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 வாய்தான்னு போய்கிட்டே இருக்கே தவிர கோர்ட்டை அவங்க மதிக்கவே இல்லை, கோர்ட்டுக்கு அவங்க மறுபடியும் போகவே இல்லை. ஒத்துக்கிட்டு கடனை கொடுக்குறேன்னு வந்து ஆர்பிட்ரேஷனில் வந்து நீ ஓய்வு பெற்ற நீதிபதி டி ரவீந்திரன் முன்னாடி சம்மதம் தெரிவிச்சுட்டு கையெழுத்து போட்டுட்டு மறுபடியும் கோர்ட்டில் வந்து அந்த பணத்தை கட்டுறதுக்கு இவங்க மறுக்கிறாங்க. கோர்ட்டுக்கே இவங்க போகல. அப்போ இது என்ன மாதிரியான நிலைமைன்னா, இது வந்து பா அதாவது வந்து கோர்ட்டை அவமதிக்கிற நிலைமை. அதாவது வந்து இந்த இந்த மாதிரி நிலைமை வந்து கோர்ட் வந்து அதாவது வந்து சட்ட அதாவது சட்டத்தை அவமதிக்கிற நிலைமை, கோர்ட்டை அவமதிக்கிற நிலைமை. இப்படி ஒரு நிலைமை வந்தோடனே நீதிபதி என்ன செய்யறாருன்னா, சார் அந்த ஃபைனான்சியர் இருக்கார்ல, அவர் மட்டும் இந்த வழக்கில் போய்கிட்டே இருக்காரு. அப்போ அவர்கிட்ட என்ன கேட்குறாரு, சார் இவங்க வரவே மாட்டேங்கிறாங்க, ஸோ இப்போ வந்து ஏதாவது ஒரு சொத்து இருந்தால் கொண்டாங்க, நம்ம வந்து அதை அட்டாச் பண்ணலாம், எந்த சொத்தை அட்டாச் பண்ணலாம் நீங்கள் காமிங்க, நீங்களே அதுக்கான சூ அதாவது முகாந்திரத்தை கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னும் போது இந்த ஃபைனான்சியர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த அன்னை இல்லம்ங்கிறது சிவாஜி, அதாவது சிவாஜி கமலாமாக்கு உள்ள சொத்து வந்து ராம்குமாருக்கும் பிரபு ரெண்டு பேருக்கும் சமமாக இருக்கும், அதனால் இந்த சொத்தை கொண்டு போய் காமிக்கிறார். இந்த சொத்தை அவங்க மறுபடியும் சொல்கிறேன், இந்த சொத்தை எந்த இடத்துலையும் அன்னை இடத்துல ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை அவங்க அடமானமே வைக்கலை. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது, இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்போது நீதிபதி கேட்குறாரு, உங்களுக்கு நாங்கள் பணத்தை வாங்கி கொடுக்குறோம். காரணம் என்னன்னா, அந்த கோர்ட் அந்த பொறுப்பு ஏற்றுக்கிற மாதிரி அர்த்தம். அந்த ஆர்பிட்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கிட்ட ஒரு முடிவு எடுக்கிறாங்கல்ல, அந்த முடிவு வந்து இவங்க எதுவுமே செய்யலைன்னும் போது கோர்ட் வந்து அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். கோர்ட்டு தான் அந்த மே அதாவது வந்து ஹைகோர்ட்டு தான் அந்த இதையே நியமிக்குது, அந்த ஆர்பிட்ரேஷனை. அவங்க பதில் சொல்ல மறுக்கும் போது கோர்ட்டுக்கு அந்த கடமை இருக்குது. என்ன கடமை இருக்குன்னா, இந்த வந்து பணத்தை வந்து இந்த ஃபைனான்சருக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது. ஸோ அதனால் கோர்ட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏதாவது சொத்து காமிங்கன்னும் போது இவங்க வந்து அன்னை இல்லம் இருக்குது, அதை அட்டாச் பண்ணுங்கன்னும் போது அது வெளியில் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச சொத்து. இதுக்கு மேலே அவங்க என்ன சொத்து வச்சுருக்காங்க, எங்கே வச்சுருக்காங்க, எப்படி வச்சுருக்காங்க, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அதனால் இதை கொண்டு போய் சொல்கிறாங்க, இதை கொண்டு போய் இந்த சொத்தை நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னும் போது நீதிபதியும் இதை வந்து இதில் வந்து ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கும்னு நினச்சி இப்போ வந்து ஒரு ஆர்டர் போடுறாரு. அதாவது அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணி, அதுவும் நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை குறி குறிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற அன்னை இல்லத்தை ஒரு பதிமூணாயிரத்தி சொச்சம் ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் இவருக்கு ஜப்தி பண்ணி எடுக்கிறதுக்கான உரிமை கொடுக்குறாங்க. யார்? இந்த ஃபைனான்சருக்கு மொத்த சொத்தையும் ஜப்தி பண்ணி எடுக்கிறதுக்கு உரிமை கொடுக்கல. இது இன்னும் சொல்லப்போனால் ஜப்தி பண்ணி எடுங்க அப்படிங்கிறதோட அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்கன்னு அர்த்தம். அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்கன்னு அர்த்தம்னா இது வந்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணுவாங்க. சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என்ன பதிவு பண்ணுவாங்கன்னா, இந்த சொத்து இந்த ஃபைனான்சருக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும், கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு அப்படின்னு அந்த ஆர்டர் வந்து பதிவு பண்ணும்போது வேற யாரும் அந்த சொத்தை வாங்க முடியாது. அந்த சொத்து வந்து வில்லங்க சொத்தாக மாறும். என்னைக்கு இருந்தாலும் அந்த சொத்தை விற்கும் போது இவருக்கு பணம் கொடுத்துட்டு தான் அந்த சொத்தை விற்க முடியும். இப்படி ஒரு நிலைமை, புரியுதா உங்களுக்கு? இதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ இதனால என்ன சொல்ல வராங்க ராம்குமாரும் அவருடைய மகனும் துஷ்யந்தும், அதாவது வந்து எங்களுக்கும் இந்த சொத்துக்கும் தொடர்பில்லை, அதனால இந்த கடன் வாங்கியது வந்து என்னுடைய மகன் துஷ்யந்த், அதனால் அவருக்கும் இந்த அன்னை இல்லத்துக்கும் எந்த விதத்திலுமே தொடர்பில்லை. ராம்குமார் ஆகிய சிவாஜி மகன் மூத்த மகன் ஆகிய எனக்கும் இந்த சொத்தில் எந்த தொடர்பும் இல்லை. அதனால் இந்த சொ சொத்தை வந்து ஜப்தி பண்ணி நீங்கள் கடன் எடுக்கிறதுக்கு கேட்கவே முடியாது, அதுக்கு உங்களுக்கு உரிமையே இல்லைன்னு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இது சிவாஜி அவருடைய சொத்து அப்படிங்கிறப்போ பேரனுக்கு அந்த உரிமை இருக்குல்ல சார், பிளட் ரிலேஷன்ஷிப்புக்கு. ஒருவேளை இந்த பிரச்சனைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றி பேசுகிறாங்களா, இல்லை வந்து இந்த மாதிரி சொத்து போயிடும் அப்படின்ற காரணத்துக்காக அவர் பேரில் பேர் மாற்றம் செய்யப்பட்டது, இந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இந்த மாதிரி சந்தேகங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். இந்த சந்தேகங்கள் வந்து நம்ம எதையுமே வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாது. நீங்கள் கேட்ட மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்த பிரச்சனை, நேற்றுக்கு வந்த பிரச்சனை கிடையாது. இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலே கோர்ட்டில் பல ஃபைனான்சியர்ஸ் வழக்கு தொடுத்து நடந்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடும் அப்படின்னு தெரிஞ்சு ஒருவேளை வந்து முன்கூட்டியே அவங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து மொத்தமாகவே பிரபு பேரில் மாற்றிடலாம். ஏன்னா இப்போ அடுத்து வாரிசு யார் அப்படின்னா அடுத்து அந்த சொத்தை உரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஆள், உரிய ஆள் யார் அப்படின்னா பிரபு தான். அதனால் மாற்றிடலாம் அப்படின்னு மாற்றியும் இருக்கலாம். இது வந்து நம்ம ஊர்ஜிதப்படுத்த முடியாது. என்ன நடந்துச்சுங்கிறது நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. இன்னொன்றும் நம்ம சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, சிவாஜி கணேசன் கமலாமாக்கு பல இடங்களில் சொத்து இருக்கும்போது அது சொத்துக்களில் வந்து இந்த சொத்தை நான் எடுத்துக்கிறேன், அந்த சொத்தை நீ எடுத்துக்கோ, இந்த சொத்தை எனக்கு முழுசாக கொடுத்துரு, இதை அக்கா கொடுத்துடலாம், இதை தங்கச்சி கொடுத்துடலாம்னு பிரிச்சுக்கிறது குடும்பத்தில் உண்டு இல்லையா? அந்த மாதிரி வந்து பிரிக்கும் போது இந்த அன்னை இல்லத்தை எனக்கு கொடுத்துருங்கன்னு பிரபு மொத்தமாகவே எழுதி வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து அவங்களுக்கு தான் இந்த உண்மை தெரியும். நாம் வந்து பல விதத்தில் பல கோணத்தில் அலசி அலசி பேசினா கூட உண்மைங்கிறது அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும்.
எதுக்காக கேட்குறேன்னா, பேரனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான உரிமை இருக்கும். இன்னைக்கு அந்த ஃபினான்சர் கொடுத்தார்ல, ஒருவேளை இவங்க நாளைக்கு தரலனா கூட இதை நம்ம பேஸ் பண்ணி நாளைக்கு வழக்கு தொடுத்தா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற பேஸில் தானே எடுத்திருப்பாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஃபினான்சர் அந்த முகாந்திரத்தில் தான் எடுத்துகிட்டு போய் இந்த சொத்துல எனக்கு ஜப்தி பண்ணி கொடுங்க, இதுலேருந்து காசு வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. நீதிபதியும் அதை வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு ஓகே உங்களுக்கு நீங்கள் ஜப்தி பண்ணி எடுத்துக்கோன்னு ஆர்டர் போட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் சொத்தே ஒரு பக்கம் கை மாறினதுக்கப்புறம், சொத்தே வேற ஒரு நபருக்கு போனதுக்கப்புறம், ramkumar prabhu, தேன்மொழி சாந்தி, இப்படி நாலு பேர் இருக்காங்க சிவாஜி வாரிசு, ரெண்டு ஆண் வாரிசு, ரெண்டு பெண் வாரிசு. இதில் வந்து சொத்தே வந்து பிரபு பக்கத்தில் மொத்தமாகவே இந்த Annai illam பதிவு செய்யப்பட்டதுக்கப்புறம் கடன் வாங்கியது யாரு?
துஷ்யந்த்.
துஷ்யந்த். அதனுடைய த அவருடைய தகப்பனார் யாரு? ராம்குமார். ராம்குமாருக்கு பங்கு இருக்கான்னா அந்த சொத்துலே பங்கு இல்லை. அப்படி இருக்கும்போது பேரன்னா மகனுக்கே பங்கு இல்லை, அப்புறம் என்ன பேரனுக்கு?
அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முடித்து வைக்கப்பட்டதுங்களா?
முடித்து வைக்கப்பட்டதில்லை. இது வந்து இந்த வழக்கு தொடரும். அதாவது வந்து இவங்க அவங்க வந்து இப்போ அப்பீல் போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்பீல்னா சரி, எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கில் வந்து ஒருத்தருக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வந்துருச்சுன்னா அவங்க எதிராளி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மேல் மனு முறையிடுவாங்க, மேல் கோர்ட்டுக்கு போவாங்க. மேபி இங்கே ஹைகோர்ட்லேயே இன்னொரு மேல் கோர்ட் இருக்குது, அதில் போகலாம், இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டு போகலாம், எது வேணாலும் நடக்கலாம். இந்த வழக்கு வந்து இப்போ உடனே நாளைக்கே முடிஞ்சிருமான்னா முடியாது. இது வந்து அப்பீல் அப்பீல் அப்பீல்னு போயிட்டே இருக்கும். ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இதனுடைய தீர்ப்பு என்ன, இதனுடைய கடைசி தீர்ப்பு என்னங்கிறது தெரிய வரும்.
நீங்கள் பல ஃபினான்ஷியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாதகமான தீர்ப்பு வந்திருக்குதா இல்லை பாதகமான தீர்ப்பு வந்திருக்குதா?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. சட்டம் என்ன சொல்லும்னா நியாயத்தை தான் சொல்லும். அதாவது வந்து ஒருத்தர் பணம் கொடுத்துருக்காருன்னா ஒரு விஷயம், அந்த பணத்தை இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு எதிராளி அப்படின்னா ரெண்டையும் கலந்துச்சு உண்மை இதில் இருக்குது அப்படின்னா, அதாவது பணம் கொடுத்தவருக்கு சாதகமாக தான் பண்ணும். ஆனால் பணம் வாங்கியவர் என்ன சூழ்நிலையில் இருக்கிறாரு, கஷ்டத்தில் இருக்கிறாரா, பிரச்சனையில் இருக்கிறாரா, ஏற்கனவே வீடு ஏலத்தில் போய் அடமானத்தில் சிக்கலில் இருக்கிறாரா, அவர் நடுத்தருவில் இருக்கிறாரா, இந்த மாதிரி பல விஷயங்களை ஆலோசனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு சொல்லுவாங்க.
இப்போ அவங்களால என்னால் இப்போ வரைக்கும் முடிய முடியாது, கடைசி வரைக்கும் என்னால் பணமே கொடுக்க முடியாதுங்கிற பட்சத்தில் என்ன மாதிரியான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது?
தீர்ப்பெல்லாம் பண்ணி ஒன்றுமே கிடையாது.
பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பும் போகிறாங்க.
பணம் ஒருத்தர்கிட்ட இல்லைன்னு சொல்லி இல்லைன்னு ஆகி போச்சுன்னா நீங்கள் வந்து கோடிகளாக இருக்கட்டும், ஒரு நூறுரூவாயா இருக்கட்டும், ஆயிரம் ரூபாயா இருக்கட்டும், எப்படி வசூல் பண்ணுவீங்க?
சரி, அதனால தான் இப்போ வந்து பல பேருக்கும் பல விதமான குழப்பங்கள்லாம் இருந்தது. இப்போ திடீர்னு இவங்க சொத்தே இல்லை அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பமான ஒரு கேஸாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால தான் உங்ககிட்ட இந்த விளக்கத்தை நம்ம கேட்டோம் சார்.
இதான் இதுக்கான விளக்கம். இதுதான்
இப்போ அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்ல சார்?
நீதிமன்றம் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். எந்த சொத்துமே அட்டாச் பண்ணுறதுக்கு இல்லைன்னா அந்த பணத்தை, அதாவது கோடிகளில் கொடுத்த பணத்தை எப்படி வாழ் வாங்குவாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
ஆ இந்த Annai illam குறித்து வரக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விளக்கமாகவே கொடுத்துட்டீங்க. ஏன்னா பல்வேறு விதமான செய்திகள் நிறைய போயிட்டு இருக்குது. அது எத்தனை உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. நீங்கள் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்லியிருந்தீங்க. மேலும் வேறு என்னென்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.